அடிமை எடப்பாடி பழனிசாமி இப்போ பரப்புரையில் என்னென்னா அவருக்கு என்னென்னா கூட்டணி கட்சிகள் கதவு தரைந்தே இருந்தாலும் கூட எந்த கூட்டணி கட்சிகளும் வரமாட்டேது ஏன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு பிஜேபிக்கு எதிரான ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக தான் இருக்குது அப்படின்றதுனால கூப்பிட்ட கதவு திறந்தும் இங்கேருந்து வருவாளா அவள் வருவாளா அப்படின்ட்டு கூட்டத்துகளில் போய் அதில் என்னமோ ஒருத்தன் போட்டிருக்கேன் அது ரசிகராக இல்லை எடப்பாடியோரா அவங்க கட்சிக்காரங்களை கொண்டு போய் அதிமுக ட்ரெஸ்ஸாக ஓட்டி கொடி அவங்க ஆக்கிச்சுனா இல்லைன்னு தெரியல இப்படி ஒரு ஈனப்பிரவியெல்லாம் இருப்பாங்களான்னு தெரியல ஏன்னா அந்த கட்சிக்கு ஒரு பொதுச்செல்லாம் நீந்தே சொல்கிற இதே அம்மையார் இருந்தால் அப்படி சொல்லுவாங்களா கூட்டணி ஒரு ஒப்பந்தம் இல்லாமல் எதாவது கொடி காமிச்சா யார்ப்பா யார் ஆட்டுறது அது யார் விசாரிக்கிறமா செய்வாள் செய்ய மாட்டாளா இவர் கொடி ஆட்டினோன்னா இந்த பாத்தியெல்லாம் கூட்டணி வருது பெரிய கூட்டணி அதே பையன் நாற்பத்தி ரெண்டு பேரை கொண்டு விட்டு தலைமுறையாக கிடக்கிறேன் அப்போ நாற்பத்தி ரெண்டு பேரை கொண்டதெல்லாம் உனக்கு பிரச்சனை இல்லை உனக்கு தேவை பதவி வெறி இப்போ டிடிவி தினகரன் சொன்ன மாதிரி பதவி வெறி இந்த பதவி எப்படியாவது கிடச்சாலும் சரி அது ஆர்எஸ் சங்கி மூலமாக கிடச்சாலும் சரி இங்கே சங்கி விஜய் ரசிகர் கொஞ்சம் மூலமாக கிடச்சாலும் சரி நான் என்ன சொல்கிறேன் நீங்கள் எல்லோரும் சேருங்க சேர்ந்துருந்தா தான் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அடிக்கிறதுக்கு நீங்கள் இதெல்லாம் சேர்ந்தே இல்லைங்க முடிஞ்ச அளவுக்கு கூப்பிட்டுக்க விஜயை போய் நீங்கள் அவர் பார்க்கவில்லைனா கூட அவர் தான் சொல்கிறாரு ஆனால் வீட்டில் தான் இருப்பேன் அலுவலகத்தில் இருப்பேன் பனையர் வீட்டுக்கு போய் எடப்பாடியே போய் சந்திச்சு அப்புறம் வந்து சொன்னால் கூட ஒரு சொல்லலாம் சும்மா ரெண்டு மூணு கோமாளியை கூட்டத்தில் கொடியே ஆட்டுறாங்க அவங்களுக்குதான் சரி அவன் விஜய் ரசிகராக இருந்தால் ஆட்டுவானா இல்லை அப்படி ஆட்டுறவன் விஜய் ரசிகர் அவன் விஜய் தான் சொன்னான் இன்றைக்கி வந்து இன்றைக்கி அம்மையார் ஜெயலலிதா எம்ஜிஆர் இருந்த கட்சி இன்னைக்கு ஆற்ற போய் அடிமையாக இருக்குது அப்படின்ட்டு அந்த அது அடிமை கூட்டம் கொள்ளை கூட்டம் சொல்லி இவ்வளோ விமர்சனம் பண்ணி அவங்கள வந்து ஒன்றத்துக்குமே லாய்களாக மாதிரி பேசுகிறான் நீங்கள் அதை கொண்டு போய் வச்சுக்கிட்டு கொடி சொல்லணும்னு என்ன சொல்லணும் ஏப்பா யாருக்கா கொடியாட்டுறது அப்போதிக்கின்னு முடிவு நிற்கிறோன்னு சொல்கிறதானே ஒருதான் தெரியும் கொடி இந்த பாருங்க கூட்டணி ஆரம்பிச்சிட்டோம் கூட்டணி தொடக்கம் பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு கோமாளி அதை தான் நாங்கள் எடுமை அடிமை எடப்பாடின்னு சொல்லுவோம் அடிமை எடப்பாடி கோமாளி எடப்பாடி இப்போ அடிமையாகத்தே இருந்தார் இப்போ இந்த பதவிக்காண்டி எங்கேயும் கோமாளி ஆட்டம் போடுற மாதிரி அவன் பிஜேபி எப்படி இருந்தால் அவன் இங்களுக்கு யார் காலாவது விழுணும் போல நாளைக்கு பதவி கூட்டணி வரணும்னா விஜய் காலில் கூட விழுந்துருவாங்க வயசு கொஞ்சமாக தான் பரவாயில்ல நாங்கள் கூட்டணிக்கு வந்தால் காலில் விழுவோம் ஏன்னா ஒரு என்ன ஒரு இது இருக்கும்ல முறை இருக்கும்ல நாங்கள் யார் வந்தாலும் காலில் விழுவுன்ற மாதிரி இப்போ இவங்க கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அவங்க இருந்து இன்றைக்கி வர எடப்பாடி தான் முதலமைச்சர்னு சொல்லலை அதிமுகவில் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் விஜய் நான் தான் முதலமைச்சரும் வர்றாரு எடப்பாடி நான்தேன் முதலமைச்சர்னாரு ஆளுக்கு பார்த்தீங்க முத நீங்கள்லாம் வந்தால் முத எத்தனை தொகுதி ஜெயிக்க போறீன்றதே தெரியல எங்களை பொறுத்தவரை தொகுதி இலக்கு வச்சிருக்கோம் இரநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிச்சா கூட அந்த அளவுக்கு வேலையை பார்த்து போய்கிட்ருக்க நீங்கள் மொத்தமாக சேர்ந்தீங்கன்னா எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் தனித்தனியாக உங்களை பேசுகிறது மொத்தமாக பேசிகிட்டு போயிடலாம் நாங்கள் இவ்வளோ நாளாக சங்கீதம் சொல்லும் போது சில பேர் யோசிச்சிருப்பியே இப்போ தெரியுதா இப்போ நேற்று எடப்பாடி பேசுகிறாருல கூட்டத்தில் விஜய்க்கு ஊடகங்களில் பார்த்துருப்பார் உடனே ஒரு செய்தி ஊடகங்கள் இல்லையாது அவர் நீ வருதை எதுக்கிட்டு தான் ட்விட்டரில் போடுறாரு இது வந்து தவறான செய்வே எங்கள் ரசிகர்கள் யாரும் அப்படி போய் செய்ய மாட்டாங்க கூட்டணியில் அங்கே எப்போயுமே தனிச்சு தான் நிற்போம்ன்றது விஜய் சொன்னாரா அவர் என்ன நிலாலயக்கா இருக்கார் இல்லை ஏதாச்சும் ஒரு வேற கிரகணத்தில் இருக்காரா இல்லை வெளியே ஏதாவது ஒரு நாட்டில் இருக்காரா ஓ தொலைக்காட்சியை பற்றியே தெரிஞ்சிருக்கும்ல அவர் கூட இருக்கிற பொதுச் செயலாளர் கூட இருக்கவங்க எல்லாம் பண்ணியாக சொல்லியிருப்பாங்க ஏங்க நம்ம ரசிகர் குஞ்சுகள் போய் அங்கே போடியே ஆடிக்கி நிற்கிறாங்க எங்கே அதுக்கு எடப்பாடி நம்மளோட கூட்டணின்றாங்க அப்படின்னு சொல்லி எதையாக பேசணுன்னா அவங்க நாற்பது பேர் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்ததுக்கே வெளியே எதுவும் பேச மாட்டேறான் மூணு நாள் நாலு நாள் கழித்து வந்தது அவர் வந்து பேசுகிறதுக்கே தயங்கி சும்மா எல்லாம் சொன்னதுக்கு ஒரு கால்வழி மழை போடுவார் நேரடியாக பத்திரிக்கையாளர் சந்திக்க மாட்டார் இவன் அவங்க பேசுகிறாங்கிட்டு ஒரு கொலைகார கூட்டத்துக்கு வந்து எடப்பாடி இன்ன வரைக்கும் அடிமை எடப்பாடி பழனிசாமி போக இன்னைக்கு கோமாளி எடப்பாடி பழனிசாமி போ இப்போ கொலைகார கூட்டணி பழனிசாமின்ற ஒரு பேர் ஒன்று வரணும் போல அவை சொன்ன கண்டிக்க எதிர்கட்சின்னா நீ கண்டிக்கணும்ல ஆளுங்கட்சியை மாத்திரம் கண்டிக்கிறது இல்லையா ஆளுங்கட்சி எதை செஞ்சாலும் நாங்கள் தொடங்கின திட்டம் நீங்கள் வந்து வந்து தொடங்கி வச்சுட்டு போனி வந்து நாங்கள் ரிப்பனை கட்டி கட் பண்ணி திறக்கிறோமா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியல எதை சொன்னாலும் எல்லாமே காலை உணவு திட்டத்தை இங்கேயும் தொடங்கி வச்சிக்கலாம் மாணவ மாணவிகளுக்கு ஆயரூவா கொடுக்குற நீங்கள் தொடங்கி வச்சுலா பெண்களுக்கு உரிமை தொகைன்னு சொல்லி கொடுக்குறாரே அதுக்கு நீங்கள் தொடங்கி வச்சுலா எல்லா திட்டத்துக்குமே நாங்கள் தான் தொடங்கி வச்சோம் போகிற போக்குள்ளே சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம் கோமாளியல் கூட்டங்கள் அதை போய் ஆட்டோன்னு நீ எப்போ உன்னோட பேர் நீ பொதுச்செயலாளர்களுக்கு ஒரு கட்சிக்கு ஒரு லெட்டர் பாடு கட்சிக்கு கூட தகுதியில் அதில் இவர் பின்னாடி போய் இந்த அதிமுக எப்படி போய் இருக்க போகுதுன்னு தெரில வேறு வழி இல்லாமல் இருக்காங்க இவங்களே அதை பற்றி எதாவது சொல்கிறாங்கன்னு பாருங்கள் மற்ற ஆளுகளை யாரும் மயத்திற்க மாட்டாங்க இதுக்கு விஜய் மயத்தில் இருக்க மாட்டார் முழுக்க முழுக்க எங்கிட்ட பின்னாடி பிஜேபி தான் இருக்குறன்றது எல்லாத்தையும் தெரிஞ்சு போச்சு இன்னமே நீங்கள் ரெட்டலைக்கு போட்டாலும் பிஜேபிக்கு தான் அர்த்தம் இந்த யானை கொடியை தூக்கிட்டு ஒன்று வராரு இன்னும் யானேன்னு ஒன்று என்றைக்கே காட்டுக்குள்ளே போனார்னா யானையே விஜய மேய்ச்சி மீட்சே போடும் பேச்சு கொண்டா கூட ஆச்சரியப்படுறதுல ஏன்னா அந்தளவுக்கு ஏண்டா எங்களை அசீயப்படுத்துகிற கொடியில் வச்சுக்கிட்டு அப்படின்ட்டு ஒரு கொடியை பிடிக்கிறோம்னா அந்த கொடிக்கு உள்ள சின்னத்துக்கு தகுதியாக இருக்கணும் பெரியார பெரியாரி கொள்கை தலைவராக வச்சுருக்க அம்பேத்கராக வச்சுருக்க வேலுநாச்சியாராக வச்சுருக்கேன் காமரா வச்சிருக்கேன்னா அந்த இதை நீ கடைப்பிடிக்கணும்ல நீ என்ன வீட்டுக்குள்ளே வச்சு போட்டா போட்டு பூ போட்டு கும்பிட்றதா கொள்கையை கடைப்பிடிக்கிறதா அவங்க என்ன கடைப்பிடிச்சான்றது சு கடைப்பிடிக்கணும்ல அந்த அளவுக்கு கடைப்பிடிக்க வேணாம் அதில் ஒரு பாதியாக கடை பிடிக்கிறது இல்லையா இந்த கோமாளி கூட்டத்துக்கு எடப்பாடி யார் வாயாக புலந்து இருக்காந்துருக்கார் தான் தின டிடிவி தினவரே நல்லா கேள்வி கேட்டார் இந்த பதவி காண்டி யார் காலையும் பிடிப்பார் இந்த எடப்பாடி அடிமை பழனிசாமின்னு சொல்லி நான் சொல்லலை உங்கள் கூட தொப்பி போட்டு ஆர்கே நகரில் போய் ஓட்டு கேட்டீங்கல்ல அவர் சொல்கிறார் கேட்டால் அவருக்கு அவர் அம்மையார் இருக்கும்போது கட்சியிலேருந்து நீக்கிட்டா அந்த அம்மையார் நீக்கிட்டு துணைப் புலச்சார சேர்த்தோன்னா நீங்கள் தொப்பியை போட்டுக்கிட்டு ஆர்கே நகரில் போய் அவர் ஓட்டு கட்டிய முதலமைச்சராக இருந்துக்கிட்டு அப்போ இதில் என்ன தெரியுதுன்னா ஒரு தகுதியே இல்லாது இன்றைக்கி என்ன ஒரு கேள்வி கொடுத்தா இருக்குன்னா இன்றைக்கி இருக்க மக்களின் முதல்வர் புத்துவேல் கருணாசிக்கு ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு எதிர்கட்சியாக ஒரு சரியான ஆள் தான் ஒரு கேள்வி கேட்குறவங்க சரியான ஆள் தான் தானே எதிரிகிட்ட போட்டி நல்லா நல்லாயிருக்கும் நிற்கிறவங்க ஏற்று நிற்கிற உள்ள கோமாளியாக நின்றா நல்ல மனிதர் நம்மளோட கூட்டணியில் இருக்குது மற்றதுலாம் கோமாளியாக தான் இருக்கான் முழுக்க முழுக்க பிஜேபிகளுக்கு மறைமுகமாக தான் இருக்கான் இதை நினச்சி தான் விதையாக இருக்கிற நாங்கள் என்ன எதிரி கூட எங்களை மாதிரி இருக்கணுன்றது நாங்கள் நினைக்கிறோம் அப்போ தான் அரசியல் சரியாக இருக்கும் போட்டி போட்டால் கூட ஒரு போட்டி போட்டு தோத்தா தோத்தா கூட என்ன சொல்லுவாங்கன்னா நல்ல வீரண்ட தோத்தா நல்லாயிருக்கும் இந்த கோமாளிகள்கிட்ட தோ ஜெயிக்கிறதுனால எங்களை வெற்றியை கூட பெருசாக கொண்டாட முடியலை ஒன்று ஒன்று எனக்கு ஐயோ கோமாளி கூட்டமாக இருக்காங்க அது ஒரு சில புதுசு புதுசாக வந்தாலும் அவங்க அவங்களால போய் சேர்ந்துடுறாங்க அப்புறம் எதுக்கு நீங்கள் பேசாமல் நீங்கள் எல்லா கட்சியும் கலைச்சி விட்டு பிஜேபிலேயே போய் சேர்ந்துடலாமே எதுக்கு உங்களுக்கு தனியாக ஒரு கட்சி தனியாக ஒரு சின்னம் எதுக்கு முதல்லாம் பேசக்கூடாதுன்னா ஒன்று ஒன்று நீங்கள் கோமாளித்தானா பேச செய்ய செய்ய நாங்கள் பேசுகிறதுக்கு தள்ளப்படுறோம் இதெல்லாம் என்னத்தை பேசுகிற அடிமை எடப்பாடி பழனிசாமி மண்டையில் மூளையே இல்லாத பழனிசாமி